ஆம்நேயர்களே, ஹவுதிக்கள் மிக முக்கியமான மூன்று தாக்குதல்களை ஒரே நாளில் நடாத்தியிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் ஹவுதிக்களினுடைய இராணுவ பேச்சாளரும் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். மூன்று இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்கள் அல்லது இஸ்ரேலுடன் தொடர்புகளை பேணிய நேரடி தொடர்புகளை பேணி நேரடி தொடர்பாடல்களில் ஈடுபட்ட கப்பல்கள் இவ்வாறு தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றன அல்லது தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவற்றில் ஒன்று செங்கடல் பிராந்தியத்திலும் மற்ற ஒன்று மத்திய தரை பகுதியில் கடல் பகுதியிலும் இன்னும் ஒன்று அரபு கடல் பகுதியிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாவிஸ் என்கின்ற ஒரு கப்பல், அதே போல எசெக்ஸ் என்கின்ற இன்னும் ஒரு கப்பல், எம்எஸ்சி அலெக்சாண்ட்ரா என்ற இன்னும் ஒரு கப்பல் தான் இவ்வாறு தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செங்கடல் பிராந்தியத்தில் யாவிஸ் கப்பலும் மத்திய தரை கடல் பகுதியிலே எசெக்ஸ் கப்பலும் அரபு கடல் பகுதியிலே எம்எஸ்சி அலெக்சாண்ட்ராவும் தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. யாவிஸ் கப்பல் மற்றும் எசெக்ஸ் மற்றும் எம்எஸ்சி அலெக்சாண்ட்ரா கப்பல்கள் பற்றிய தகவல்களை பார்க்கின்ற போது பாலிஸ்டிக் மிசைல்கள் மூலமாக எம்எஸ்சி அலெக்சாண்ட்ரா கப்பல் மீதும், அதே போல ஆளில்லா விமானங்கள் அதாவது ட்ரோன் விமானங்கள் மற்றும் பாலிஸ்டிக் மிசைல்கள் மூலமாக யவிஸ் கப்பல் மீதும், அது ஒரு கிரேக்க நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் என்று கருதப்படுகிறது, தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக ஹவுதிகள் தெரிவிக்கிறார்கள். அதே போல எசெக்ஸ் கப்பல் மீது ஏவுகணை மற்றும் ஆளில்லா ட்ரோன் விமானங்கள் உள்ளிட்ட இன்னும் பல யுக்திகள் முறைமைகள் மூலமாக நேரடி தாக்குதல்கள் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் கூட மடகஸ்காருக்கு சொந்தமான ஒரு நிறுவனமாக இந்த கப்பலுக்கு உரிமை கோருகின்ற நிறுவனம் காணப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது எசெக்ஸ் கப்பல். என்ற போதிலும் கூட இது லைபீரியாவுக்கு சொந்தமான ஒரு தேசிய கொடியை தாங்கி சென்ற ஒரு கப்பல் என்றும் அறியப்படுகிறது. இந்த நிலையிலே இன்னும் சில மிக முக்கியமான தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. ஜோடியக் மெரிடைம் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் தான் இதற்கு உரிமை கோருகிறதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே பலஸ்தீனினுடைய துறைமுகம் அல்லது இறங்கு துறைகளை அண்மித்த பகுதிகள் குறித்த கப்பலில் ஒரு கப்பலுக்கு, பெரும்பாலும் அது எசெக்ஸ் கப்பலாக இருக்கலாம் என்றுதான் கருதப்படுகிறது, இந்த கப்பலுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த பகுதியில் கரையொதுங்குவதற்கு அல்லது நங்கூரமிடுவதற்கு முயற்சித்த வேளையில் தான் இவர்கள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக ஹவுதிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த தாக்குதல் மூலமாக அவர்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்கள் வெற்றிகரமாக இந்த தாக்குதலை முடிவெடுத்துள்ளதாக அல்லது முடிவடைய செய்துள்ளதாக அவர்கள் கருதுகிறார்கள். என்ற போதிலும் கூட அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு தளம் அறிவிக்கின்றது, இரண்டு பாலிஸ்டிக் மிசைல்கள் ஹவுதிகளினுடைய தரப்பிலிருந்து கரையோரமாக ஏவப்பட்டதாகவும் அவை வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக அல்லது அதன் மூலமான சேதங்கள் ஏற்படவில்லை என்ற தகவலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் ஹவுதிகள் அதனுடைய இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இந்த கப்பல்கள் அனைத்தும் இஸ்ரேலினுடன் நேரடி தொடர்புகளை பேணுகின்றமையால் தாங்கள் மீண்டும் ஒரு முறை இஸ்ரேலோடு தொடர்புகளை பேணுகின்ற நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதாகவும் அவர்கள் இஸ்ரேலோடு தொடர்பினை பேணாதவரை தாக்குதல் நடாத்தப்பட மாட்டாது என்றும் அவ்வாறு பேணுகின்ற பட்சத்தில் அவர்களுடைய கப்பல்கள் தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்படும் அளிக்கப்படும் என்ற கருத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த நிலையிலே அவர்கள் இன்னும் ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது பலஸ்தீன் மக்கள் மீதான தாக்குதல்கள் எப்போது நிறுத்தப்படுமோ அப்போது உங்கள் கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் இப்போது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக பலஸ்தீன் துறைமுகத்திற்குள் கடந்த நான்கு மற்றும் ஐந்தாம் திகதிகளில் உள்நுழைய முற்பட்டதாகவே அவர்களுடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. என்றாலும் இன்றுதான் அவர்கள் காணொலி மூலம் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அன்பான நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான முழுமையான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.